நாம எடுக்கிற முடிவுகள் எல்லாம் உண்மையிலே நம்மளோடது தானா? இல்ல நம்மள அறியாமலேயே ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி நம்மள வழிநடத்திட்டு இருக்கா? வாங்க, ஒரு பழங்கால சித்தர் அறிவியல் நம்ம வாழ்க்கைய வடிவமைக்கிற இந்த மறைமுக சக்திகளை பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நம்மள பல பேருக்கு இந்த மாதிரி ஒரு உணர்வு வந்திருக்கும் இல்லையா? இது ஏதோ சும்மா வர்ற ஒரு ஃபீலிங் இல்ல, இது ஒரு ஆழமான பிரபஞ்ச உண்மையோட அறிகுறி அப்படின்னு இந்த சித்தர் நூல் சொல்லுது. இந்த நூல் முன்வைக்கிற கருத்து ரொம்பவே தீவிரமானதுங்க. என்னன்னா, நம்ம வாழ்க்கை, நம்ம தேர்வுகள், நம்மளோட விதி எல்லாமே கிரகங்களோட இயக்கத்தால தான் தீர்மானிக்கப்படுதுன்னு சொல்லுது. வாங்க, இந்த அண்ட கட்டுப்பாடோட அடிப்படைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, அப்போ இந்த கிரக கட்டுப்பாடுங்கிறது எந்த அளவுக்கு ஆழமானது? இது நம்ம வாழ்க்கையில எதையெல்லாம் பாதிக்குது? முதல்ல இந்த கருத்தோட மையத்தை நாம புரிஞ்சுக்கணும். இந்த நூல் ஒரு ஆச்சரியமான விளக்கத்தை கொடுக்குது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வேகத்துல பயணம் செய்யுது இல்லையா? அதனால அது நம்ம மேல ஏற்படுத்துற தாக்கமும் மாறிக்கிட்டே இருக்குமா. இந்த ஒரு நிலையற்ற தன்மை தான் நான் ஏன் இப்படி பிறந்தேன் அப்படிங்கிற அந்த ஆழமான சந்தேகத்தையே நமக்குள்ள உருவாக்குதுன்னு சொல்லுது. பாருங்க, இது ஏதோ ராசி பலன் பார்க்கற மாதிரி ஒரு விஷயம் இல்ல. இது ஒரு முழுமையான கட்டுப்பாட்டு அமைப்பு. இந்த நூலின்படி நம்ம வாழ்க்கை முழுக்க முழுக்க கிரகங்களால தான் தீர்மானிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த சக்திகள் நம்மள ஒரு தாழ்ந்த நிலைக்கே இழுத்துக்கிட்டு இருக்குமா. இந்த அண்டச்சங்கிலிகளை நம்ம உடைச்சா மட்டும்தான் உயர்நிலையை உணரவே முடியும். ஒரு முழுமையான கட்டுப்பாட்டு அமைப்புன்னா அது எப்படி வேலை செய்யுது? சும்மா கண்ணுக்கு தெரியாத சக்திகளா? இல்ல, இந்த நூல் அதுக்கும் ஒரு சயின்டிபிக் விளக்கம் கொடுக்குது. அதுதான் அண்ட கதிர்வீச்சு. இந்த கிரகங்களோட செல்வாக்குக்கு ஒரு பௌதீக காரணத்தை இந்த நூல் முன்வைக்குது. அதுக்கு பேரு கிரக கதிர்வீச்சு. அதாவது நம்ம பிறக்கும் போதே நம்ம கண்ணுக்கு தெரியாத சில கதிர்கள் நம்ம உடம்புலையும் மூளையிலையும் வந்து பதிஞ்சிடுமா. இங்க தான் இந்த கருத்து ரொம்பவே சக்தி வாய்ந்ததா மாறுது. இந்த கண்ணுக்கு தெரியாத கதிர்கள் நம்மளோட கோபம், குழப்பம், ஏன் திடீர் திடீர்னு வர்ற எண்ணங்கள்னு எல்லா உறுதியான மனித அனுபவங்களோடையும் நேரடியா தொடர்பு படுத்தப்படுது. நம்ம வாழ்க்கையில வர்ற பல பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த கதிர்வீச்சோட முறையற்ற ஓட்டம் தான் அப்படின்னு இந்த நூல் சொல்லுது. பொதுவாவே இந்த கிரகங்களோட செல்வாக்கு பவர்ஃபுல்னாலும் சில ரொம்ப அரிதான அண்ட நிகழ்வுகள் அப்போ அது ஒரு பேரழிவை ஏற்படுத்துற அளவுக்கு பயங்கர அபாயகரமா மாறிடுமாம். இந்த ஆதாரம் மூணே மூணு வான் பொருட்களை தனியா சுட்டி காட்டுது. சனி கிரகம், அப்புறம் ராகு கேதுன்னு சொல்லப்படுற நிழல் கிரகங்கள். இந்த மூணோட சேர்க்கை தான் ஒரு பெரிய அச்சுறுத்தலை உருவாக்குது. இந்த நூல் ஒரு குறிப்பிட்ட அண்ட பேரழிவு நடக்கிற தருணத்தை விவரிக்குது. என்ன சொல்லுதுன்னா, சனிய ராகு நெருங்கும் போது அதோட வேகம் அதிகமாகி பூமிக்கே ஆபத்து வருதுன்னு. இது வெறும் கிரகங்களோட இயக்கம் இல்ல, இது பூமி மேல ஒரு நேரடி தாக்குதல் மாதிரி.
ஆனா மனுஷங்க தனியா விடப்படல. இந்த நூல் ஒரு முக்கியமான நம்பிக்கையை வெளிப்படுத்துது. சித்தர்கள் மாதிரி ஞானம் பெற்ற குருமார்கள் இருக்காங்கல்ல, அவங்க இந்த சக்தி வாய்ந்த அண்ட சக்திகளை சமநிலைப்படுத்தவும் பெரிய பேரழிவை தடுக்கவும் தீவிரமா வேலை செய்யறாங்களாம். சரி, வானத்துல இந்த அபாயகரமான சேர்க்கை நடக்கும்போது இங்க பூமியில இருக்கிற நமக்கு என்ன ஆகும்? அதோட விளைவுதான் நாகதோஷம் அப்படிங்கிற ஒரு கொடிய பாதிப்பு. நாகதோஷம்னு சொன்ன உடனே நம்ம ஜாதகத்தை தான் நினைப்போம். ஆனா இந்த நூல் அது ஒரு வெறும் ஜோதிட நம்பிக்கைய பார்க்கல. அதுக்கு பதிலா நம்ம உடம்புக்குள்ள நுழைஞ்சே தங்குற அந்த கெட்ட கிரக கதிர்வீச்சோட ஒரு பௌதிக வெளிப்பாடா மறுவரையறை செய்து. இந்த முழு உரையிலையுமே ரொம்ப ஆச்சரியமான ஒரு உருவகம் இதுதாங்க. இந்த கெட்ட சக்தி ஒரு பாம்பு வடிவத்துல நம்ம உடம்புக்குள்ள நுழையுமா. அது சும்மா உடம்புக்குள்ள வந்துட்டு போகாது, ஒரு நிரந்தர விருந்தாளி மாதிரி. குறிப்பா நம்ம இதயத்தோட ஒரு மூலையில ஒரு சின்ன நாகப்பாம்பு படையெடுத்து ஆடுற மாதிரி தங்கிடுமா. இது ஏன் இவ்வளவு முக்கியம்? ஏன்னா இந்த அண்ட நிகழ்வ வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாம போறது, உடம்பு சரியில்லாம போறது, மனசு ஒரு நிலையில இல்லாம இருக்கிறதுன்னு நம்ம வாழ்க்கையோட மிக ஆழமான போராட்டங்களோட இந்த நூல் நேரடியா இணைக்குது. அப்பப்பா, இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு அண்ட செல்வாக்க நாம எதிர்கொள்ளும் போது இத சமாளிக்க ஏதாவது வழி இருக்கா? இதுக்கு தீர்வு என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த குறிப்பிட்ட சனி ராகு கேது சேர்க்க பல மில்லியன் வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப அரிதான நிகழ்வாம். அப்போ அதோட தாக்கம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும். அப்போ கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இந்த நம்பிக்கை அமைப்பு மனுஷன் படுற கஷ்டத்தை அவனோட தப்புனால வர்றதா பார்க்கல. அதுக்கு பதிலா இத அண்ட நிகழ்வுகளால வர்ற ஒரு உயிரியல் பௌதீக விளைவுன்னு சொல்லுது. நம்ம உடம்புல பதியிற ஒரு பாம்பு வடிவ அடைப்பு. இந்த அறிவியல் உண்மையை அடிப்படையா வச்சுதான் சித்தர்கள் அவங்களோட பரிகாரங்களை உருவாக்கியிருக்காங்க. அது வெறும் சடங்கு சம்பிரதாயம் இல்ல. நம்ம உடம்புல பதிஞ்சிருக்கிற அந்த பௌதீக அண்ட பதிவுகளை நீக்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு மருத்துவ முறை மாதிரி.
கடைசியா இந்த சித்தர் அறிவியல் நம்ம கிட்ட ஒரு ஆழமான கேள்வியை விட்டுட்டு போகுது. கிரகங்களோட கட்டுப்பாட்டிலிருந்து முதல்ல விடுபடாம நம்மால எப்பவாவது காலத்தை ஜெயிச்சு உண்மையான சுதந்திரத்தை அடைய முடியுமா? இது நாம யாருங்கிற நம்ம புரிதலையே கேள்விக்குள்ளாக்குது.